டேய், இன்னைக்கு என்னமோ சாப்பாட்டு வாசம் மாதிரி தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு டிஃபன் வாசம் மாதிரி அடிக்குது. கரெக்டா நான் சொல்கிறது?
கரெக்டாக மோப்பம் பிடிச்சிட்டிங்களா? எஸ், டிஃபன் தான். என்னென்னு கண்டுபிடிங்க. அங்கிட்டு பார்க்கக்கூடாது.
இட்லின்னு நினைக்கிறேன்.
இட்லியா?
கரெக்டா? ஆ
இட்லி எப்படி ஸ்மெல் அடிக்குமா?
ஆ, தோசை தோசை தோசை
உங்களுக்கு சஸ்பென்ஸ், நீ வந்து பாருங்க.
தோசை. அட பணியாரம். Okay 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 okay. ஆ
சுட சுட பணியாரம்.
ம்.
சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி, தயிர். எப்படி சூப்பராக கெட்டியாக தஞ்சிருக்கா?
அங்கே ஆமாம், நல்ல கெட்டி. ம்.
அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னினா இது வந்து வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் போட்டு சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பழைய சாதம், நேற்று வச்ச சாதம் இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சுருக்கு.
ஆஹா, ஓ, டிஃபனை சாப்பிட்டு பழைய சாப்பாடு போட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்கிறது.
ஏன் இன்னைக்கு காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டு இதுன்னா டிஃபன்னா மதியம் அம்மா வீட்டுக்கு சண்டே இல்லையா, ஸோ அங்கே ஸ்பெஷல் நான்வெஜ்.
ம் ம்.
அதனால் சரி காலையில் லைட்டாக சாப்பிட்டோம்னா மதியம் நல்லா ஹெவியாக சாப்பிட்டுக்கலாம்ல, அதனால தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஒரு முக்கியமான வேலை பண்ண போகிறோம்.
ஓகே. ஆ,
ஃபஸ்ட்டு சாப்பிட்லாமா இல்லை அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து அப்புறம் சாப்பிட்லாமா?
ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாமே.
ஓகே, என்ன
சாப்பாட்டை காமிச்சிட்டேன். ஆ
ஓகே, இப்போ எடுத்துகிட்டு போகலாம். வெளியில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆ,
திண்ணையில் உட்காந்துக்கலாமா அங்கே போய்க்கலாமா?
எங்கனாலும் ஓகே.
ஓகே. அதாவது கிராமத்தில் எப்பவுமே நல்லா காத்தாட வெளியில் உட்காந்து சாப்பிட்றது ஒரு தனி ஃபீல். அதனால் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு பேக் பண்ணிட்டு கொஞ்சம் கொண்டு போய் வச்சு மறுபடியும் எடுத்து வரது கஷ்டம் தான். இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே ரிலாக்ஸ்டாக உட்காந்து நல்லா சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். போதும், ஆஃப் பண்ணிடுங்க.
சாப்பாடு ரெடியா? சாப்பிட்லாமா?
தாராளமாக நானும் அதை தான் அப்ளை வந்து சொல்கிறேன். வரமா
எங்கப்பா 60 ஒரு வேலை வந்துடுதியா? ஏதோ ஒரு
கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்க இந்த பணியாரம். பாருங்க, அப்படியே ரொம்ப சாஃப்டாக சூப்பராக பந்து மாதிரி இருக்குது அப்படியே.
ம், நல்லா இருக்கேன்.
வேறு லெவல்.
ம்
இது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பழைய சாப்பாடு தயிர் சாப்பிட்டோம்னா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதுக்கப்புறம் சூப்பரான ட்ரீட் ஒன்று மதியம் இருக்குது எனக்கு பின்னாடி.
ம், கண்டுபிடிச்சிட்டேன். ஆ, இங்கே பாருங்க. அடேங்கப்பா, ஓய், எப்படி அருமை அருமை அருமை. நொங்கு. ஆ, என்பு.
ருத்ரனுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்.
ம்.
எதிர்பார்த்துட்டு இருப்பான்.
ஆ
காலையிலேயே சஸ்பென்ஸ்ன்னு சொல்லி வச்சிருக்கேன், அதனால ரொம்ப எதிர்பார்ப்போட சேர் எடுத்துட்டு வாங்க.
ஆ,
நீங்கள் ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இவ்வளோ பணியாரம் சுட்டு வச்சிருக்கேன் எப்படி சாப்பிடுன்னு கேட்டீங்களா?
நான் ஒத்தையில் சாப்பிட்றதுக்கு. ஆ,
இவ்வளோலாம் நம்ம சாப்பிட மாட்டோம்.
நம்ம வரல, நான் சாப்பிடுவேன், 100 பணியாரம் சாப்பிடுவேன்.
நீங்களா இருந்தாலும் அவர் சும்மா சொல்றாரு, ஆளுக்கும் சாப்பிட்றதுக்கும் சம்மந்தமே இருக்காது. நாங்கள் ஏதாவது நீங்கள் ஒரு நாள் சொல்லியிருந்தீங்களே ஏதாவது சேலஞ்ச் வீடியோ மாதிரி பிரியாணி புரோட்டாலாம் வாங்கிட்டு வந்து சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆ
யூடியூப்ல இல்லை, இன்ஸ்டாவில் பண்ணியிருந்தாங்க.
ஆ
ஆக்சுவலி சேலஞ்ச் வீடியோ பண்ணுறதுக்கு ஆசை தான். பட் என்னன்னா ஒரு பொண்ணு ஜெயிச்சு ஒரு பையன் தோத்ததா இருக்கக்கூடாது இல்லையா? அதனால கண்டிப்பாக அவர் தோத்துருவாரு, நான் நல்லா சாப்பிட்ருவேன்.
ஓஹோ, ஆஹா,
அவர் கொஞ்சம் ஃபஸ்ட்டு சாப்பிட்டதை விட மேரேஜ் ஆன புதுசில் இப்போ கொஞ்சம் இந்த 1 இயராகவே சாப்பாடுன்றது அவர் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்ருக்காரு. அதனால் வந்து அந்த ஈட்டிங் சேலஞ்செலாம் வச்சா நான் தான் ஜெயிப்பேன். உங்கள் ஆசைக்காக வேணா ஒரு நாள் வச்சிடலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பட் என்ன மாதிரி சேலஞ்சுன்னு சொல்லுங்கள்.
ம்
பிரியாணியா புரோட்டாவா அதையும் சொல்லிட்டு
ஆ, அதெல்லாம் எதுவும் ஓகே. நமக்கு பிரியாணியாக இருந்தானே, புரோட்டாவாக இருந்தானே, பழைய சாப்பாடாக இருந்தானே, சேலஞ்ச் எதுனாலும் ஓகே.
நீங்கள் இருங்க, வியூவர்ஸ் கிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட கேட்போம்.
நமக்கெல்லாம் எந்த சாப்பாடுனாலும் ஓகே.
நீங்கள் சொல்லுங்கள் எப்படி வந்து என்ன நம்ம என்ன சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிரியாணியா புரோட்டாவா இல்லை வேறு ஏதாவதா அந்த மாதிரி ஏதாவது. பட் ரொம்ப மோசமான ஃபுட்டு வேணாம். நான் அந்தளவுக்கு நான்வெஜ் ரொம்ப இதெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
ம், நார்மலான ஃபுட்டு, இந்த தோசை, இட்லி, பணியாரம்.
ஆமாம், தோசைலாம் சுட்டு யாரும் சாப்பிட முடியும்? என்னால் அவ்வளோ தோசை சுட முடியாது.
ஆ ஆ ஆ
ஏன்னா நானே கிட்டத்தட்ட 10 தோசைக்கு மேலே நல்லா சாப்பிட்ருவேன். அதனால வேண்டாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் என்ன சேலஞ்ச் பண்ணலான்னு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, புளி வந்து எங்கள் மரத்தில் நிறைய இருக்குது. நான் முன்னாடி புளிய மரம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா?
இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க. இது வடக்கு முன்னா வீடு, வடக்கு பார்த்துருக்குது. வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாட்டு சாலை மாதிரி ஒன்று, சரிங்களா? அதுக்கு பின்னாடி தென்னை மரம். ரெண்டாவது கிழக்கு முன்னா பார்த்தீங்கன்னா பார்த்த வீட்டை பாருங்கள். இது வீடு வடக்கு முன்னா, கிழக்கு முன்னா பாதை இருக்குது. இந்த பாதையில் கரெக்டாக வீட்டுக்கு சென்டரில் புளிய மரம் இருக்குது. 50 வருஷம் ஆச்சுங்க. இதை வெட்டிடலாமா இல்லை இருக்குட்டா? ஒரு மரத்தை வெட்டுறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஏன்னா மரப்பிரியர்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா வீட்டுக்கு யாரோ வீடு விலைக்கு கேட்குற மாதிரி இங்கிட்டு பார்த்த வாசல் இங்கிட்டு பார்த்த வாசல்.
இல்லை, கிழக்கு முன்னா பட்ட பாதையில் இவ்வளோ பெரிய மரம் இருக்குது. இது மரம் முன்னாடி புளிய மரம் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? வெட்டி இல்லாமல் இருந்துட்டு போகுதா?
மொத்தம் கேஸ் போட்டு தானே விட்டுருக்கானுங்களா? தண்ணி குடிச்சாங்க கண்டுபிடிக்கிறது.
எல்லாருக்கும் ரொம்ப நாளாக புளிய மரத்தில் பேய் இருக்குமா இல்லைன்னு ஒரு டவுட் இருக்குல்ல, அதை நான் சாப்பிட்டு வந்து கொஞ்ச நேரத்தில் கிளியர் பண்ணுறேன்.
ம், புளிய மரத்தில் பேய் இருக்கா இல்லையான்னு. ம் ம்
உங்களுக்கே அது சஸ்பென்ஸ், வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே ஓகே,
வாங்க சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு, ஆடிடுவாங்க.
சரி, ஓகே, வரேன்.
ஆக்சுவலி புளிய மரத்தில் வந்து பேய் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா? எல்லாருக்குமே கண்டிப்பாக அந்த டவுட் இருக்கும். நான் அதை காட்டுறேன். எல்லோரும் சைலண்ட்டாக இருந்து பாருங்கள் பேயை. எல்லோரும் சைலண்ட்டாக இருங்க, பேயை நான் காட்டுறேன். கிட்ட ஜூமில் போய் காட்டுறேன். யாரும் பார்த்து பயக்க வேணாம். மேலே புளியை தூக்கி போடுது இல்லையா, கிட்ட போய் காட்டுறேன்.
Go back.
தோ அங்கே தெரியுது பாருங்க. பச்சையாக இருந்தால் பரவாயில்ல, இருக்க வரைக்கும் ஆகட்டும். மழை வந்துச்சுன்னா சுத்தமாக ஒன்றும் ஆகாமல் போயிடும். அப்புறம் நிறையா இருக்குங்க புளி. ஆக்சுவலி புளி வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கனால பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டு வந்தாச்சு. உதுத்தி பார்த்தா கொஞ்சம் பச்சை விழுந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தில் கொடிக்காய் வந்து நிறையா பிடிச்சிருக்கு. காக்காயே பாதிக்கு மேலே சாப்பிட்ருச்சுங்க. ஏதோ நமக்கு தப்பிச்சு பொழைச்சி வந்தது தான். இப்போ அடிச்சிட்டு இருக்காரு, பார்ப்போம்.
ஓய்
எங்கே கொண்டு போய் அங்கே போட்டாரு.
போங்க போங்க எடுங்க.
சூப்பரான கொடிக்காய்.
ஆ
ஆ வாவ், என்ன ஒரு கலர்! அடடா சூப்பர், செம்ம கலரு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம் நல்லா காஞ்சி
இல்லை இளநீ இருக்கு மரத்தில், நிறைய பிடிச்சிருக்கு. காயை பழுக்க விட்டு பிடுங்கிறதுக்கும் மனசு இல்லை, காக்கா கொத்திட்டு போயிடுது. பிஞ்சா இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இதோ இங்கே ஒன்று இருக்கு, அடிங்க அதை. இதோ அங்கே ஒன்று இருக்கு பாருங்க, சென்டரில். தெரிஞ்சா
தெரியல
உங்களுக்கு? தெரியுதா? நேர்லேயே தெரிய மாட்டேங்குது, வீடியோவில் எப்படி தெரியும்?
எங்க.
தெரியுதா? இதோ இந்த இடம், இதோ. ஸோ இதை மட்டும் எடுத்துடலாம். தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் வேற ஏதோ அடிச்சு.
நான் வேற ஒருத்தர் டார்கெட் பண்றேன், குச்சி எட்டல
ஆ எட்டலை, மேலே இருக்குது. ஆக்சுவலி உச்சியில் இருக்குது பாருங்க நிறையா. பட் இருந்தாலும் இதோ இங்கே இருக்குது, இன்னும் நிறையா இருக்குங்க. ஆக்சுவலி இருங்க, நான் மொத்தமாக எடுத்துட்டு நான் எவ்வளோ வந்திருக்குன்னு காட்டுறேன். ஒரு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்காரு. தெரியவில்லை பாருங்கள், இவ்வளோ கிடச்சிருக்குங்க நமக்கு. சூப்பர்ல. ஸோ இதை நம்ம பொறுமையாக உட்காந்து சாப்பிட போகிறோம். இது இத்தனையும் கஷ்டப்பட்டு அடித்த சொந்தக்காரர் அங்கே வந்துட்டுருக்காரு. இந்தாங்க கையில் வச்சுக்கோங்க, வெயிட்டாக இருக்குது. கோழியை காணோம்னு நாங்கள் அங்கே தேடிட்டு இருக்கோம்.
ஓடிடும்.
அதுங்களுக்கு ஒரே ஜாலி பாருங்க, எங்கே வந்திருக்கு பாருங்க. நம்ம காடு இவ்வளோ தூரம் இங்கே இருக்குது, அங்கேருந்து மற்ற கோழிலாம் அங்கே படுத்துருக்கு. இவங்க வந்து எல்லாரையும் அதோட பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு இங்கே வந்துடுது. இங்கே ஆக்சுவலி நல்லா இருக்குங்க. பனை மரம், அதுக்கப்புறம் வேப்ப மரம்லாம் வச்சு நல்லா ஜில்லுன்னு இருக்கு. அதனால இங்கே வந்து படுத்துக்கிட்டாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து பக்கத்து தோட்டத்துக்காரங்களது தக்காளி போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி விட்டாலும் இங்கே பாருங்களேன் ஒவ்வொரு செடி எப்படி இருக்குன்னு. பட் நல்ல ரேட் வரும் ஆக்சுவலி. இங்கே பாருங்க நிறைய போட்டிருக்காங்க.
அன்பே போதும், இதோட முடிச்சுக்கலாமா?
ரொம்ப தூரம் போயிட்டு வந்துட்டோம், முடிக்கலாம் முடியாது.
இங்கே அதான் இது கையில் இங்கே
கொடுக்கா இவ்வளோதான் கிடச்சிது இன்னைக்கு.
ஆ
காக்கா நமக்கு மிச்சம் வச்சது இவ்வளோதான்.
ஆ இங்கே ஓ சூப்பர் கம்மி.
அதுக்கப்புறம் கொஞ்சம் மாங்காய்,
ஆ இங்கே இங்கிட்ட அடே எங்கப்பா.
கொஞ்சம் வந்து நம்ம புளி உதுத்தி வச்சுருக்கோம். புளி பச்சையாக இருக்கனால வேணான்னு விட்டாச்சு.
ம்
அதுக்கப்புறம் நொங்கு மாங்காய்.
சூப்பர். ம்
ஸோ இப்போ இந்த மாங்காய் வந்து இந்த மாங்காய் பேர் பங்கனப்பள்ளி.
ம்
நம்ம கொண்டு போய் இதை கொடுக்க போகிறோம். அது பழுக்காது.
ம்
ஊறுகாய்க்காக கொண்டு போய் ஆத்தாட்ட கொடுத்தோன்னா ஊறுகாய் சூப்பராக போட்டு தருவாங்க. அம்மாவும் போடுவாங்க, அம்மாவுக்கு டைம் இல்லை.
ஓகே.
ஆத்தாட்ட கொடுத்தா ஆத்தா சூப்பராக ஊறுகாய் போட்டு தருவாங்க. ஸோ நம்ம முடிஞ்சிச்சு, 11 மணி ஆயிடுச்சு. நம்ம வந்து கிளம்பலாம்.
ம் ஓகே.
தம்பியும் அங்கே இருக்கான் தனியாக. ஸோ போயிட்டு நான் சாயந்தரம் வரேன். நீங்கள் வீட்டில் தோட்டத்தில் இருங்க, என்னை கொண்டு வந்து விட்டுட்டு வந்துருங்க.
ம் சரி ஓகே. மாடு தண்ணி அடிட்டு போயிடலாம்.
ஆ இல்லை, என்னை கொண்டு வந்து விட்டுட்டு நீங்கள்
மாடு தண்ணி அடிட்டு போயிடலாம். நீங்கள் கிளம்புங்க, அதுக்கு நான் தண்ணி அட்டிடுறேன் நான்.
சரி ஓகே.
ம்
நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த புளிய மரத்தில் பார்த்த பேயை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். நான் போட்டா உனக்கு போடவா?
உத்ரன் நொங்க எப்படி இருக்கு? உத்ரன் உத்ரன் எப்படி இருக்கு உங்க?
எப்பவுமே 3 ஃபோன் 4 ஃபோன் சாப்பிடணும். 5 ஃபோன் 6 ஃபோன் 8 பரவத்த ஃபோன் சாப்பிடணும்.
நித்து நொங்க எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
போடுங்க.
நல்லா இருக்கா? ருத்ரன் நொங்க எப்படின்னு சொல்லிடு.
தண்ணி மட்டும் சூப்பரா இருக்குப்பா.
சொல்லிடு அப்பாட்ட எப்படி இருக்கு.